குஞ்சி அழகும் கொடுந்தானை கோட்டழகும் மஞ்சள் அழகும் அழகல்ல, நெஞ்சத்து நல்லம் யாம் என்னும் நடுவு நிலைமையால் கல்வி அழகே அழகு. அந்த அழகு கல்வியை எங்கள் அறிவிற்கு விருந்தாக்கும் ஆசிரிய பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கத்துடன் கூடிய ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்கள். நல்லாசி தாருங்கள், நாங்கள் மேலும் மேலும் வளர்வதற்கு. மாணவ நண்பர்களே, உங்களுக்கும் என் வணக்கம். இதோ என் பேச்சு துவக்கம். இந்திய வரலாற்றில் அதிகம் மறுக்கப்பட்ட மறைக்கப்பட்ட பெயர்களுள் ஒன்றுதான் சாவித்திரி பாய் புலே. யார் இந்த சாவித்திரி பாய் புலே? மராட்டிய மாநிலத்தில் சதாரா என்னும் மாவட்டத்தில் நைகான் என்னும் சிற்றூரில் பிறந்தவர். உயர் சாதியினருக்கு மட்டுமே கல்வி உரிமை உடையது என்று பாரபட்சம் காட்டியிருந்த காலகட்டத்தில் சமூக புரட்சியாளர் ஜோதிராவ் புலே அவர்களை மணமுடித்தார் அம்மையார் சாவித்திரி பாய் புலே. தனக்கு மறுக்கப்பட்ட கல்வி தன் சமுதாயத்திற்கு கிடைக்க வேண்டும் என பெரும் கனவு கண்டார். தான் கற்ற கல்வியை மானுட சமுதாயத்திற்கு எப்படி பயனாக்கினார் தெரியுமா? இந்திய திருநாடு விடுதலை பெறுவதற்கு 100 ஆண்டுகளுக்கு முன்பே 1847ஆம் ஆண்டில் தம் கணவர் ஜோதிராவ் புலே அவர்களுடன் இணைந்து தாழ்த்தப்பட்ட மற்றும் விதவை பெண்களுக்கென தனி பள்ளியை தொடங்கினார். அது மட்டுமல்ல, அடுத்த ஆண்டிலேயே புனேவில் உள்ள பீடேவாடி என்னும் இடத்தில் பெண்களுக்கென தனி பள்ளிக்கூடத்தை தொடங்கினார் அம்மையார் சாவித்திரி பாய் புலே. வெறும் 9 பெண் குழந்தைகளுடன் தொடங்கப்பட்ட அந்த பள்ளிக்கு அம்மையார் தான் ஆசிரியர். ஆம், இந்திய வரலாற்றில் முதல் பெண் ஆசிரியர். ஒரு குறிப்பிட்ட சமுதாயம் தனக்கு மட்டுமே கல்வி உரிமை உடையது என்று பாரபட்சம் காட்டியிருந்த காலகட்டத்தில் அம்மையார் இப்படி ஒரு கல்வி புரட்சியை செய்கிறார் என்றால் மேற்படி சமூகம் சும்மா இருந்திருக்குமா? ஒரு காதும் இருந்திருக்க முடியாத அவர்கள் அம்மையார் பள்ளிக்கு செல்லும் பொழுது என்னவெல்லாம் செய்தார்கள் தெரியுமா? அம்மையார் மீது சேற்றை, மண்ணை, சாணத்தை, மனித கழிவுகளை வீசினார்கள். இதற்காக மனம் வருந்தி தம் பணியை நிறுத்திக் கொண்டாரா அம்மையார்? இல்லை, இல்லவே இல்லை. நடந்த நிகழ்வுகளை தம் கணவரிடம் கூறினார். அதற்கு அவர் என்ன சொன்னார் தெரியுமா? தினமும் மாற்றி ஆடையை பள்ளிக்கு எடுத்துச் செல், அதை பள்ளிக்கு சென்ற பின் மாற்றிக்கொண்டு அதன் பின் பாடம் நடத்து என்றார். அதன்படியே நடந்து கொண்ட அம்மையார் தம் கல்வி பணியில் வெற்றியும் கண்டார். கல்வி பணியில் மட்டுமல்ல, பெண் சிசு கொலை எதிர்ப்பு, விதவை பெண் மறுமணம், சாதி ஒழிப்பு என பல்வேறு சமூக புரட்சிகளிலும் தன்னை முழுமையாக ஈடுபடுத்திக் கொண்டார் அம்மையார் சாவித்திரி பாய் புலே. நினைவில் கொள்ளுங்கள் தோழர்களே, இவ்வளவு கல்வி புரட்சியும் சமூக புரட்சியும் செய்த அம்மையாரின் பிறந்த நாள் எப்பொழுது தெரியுமா? 1831ஆம் ஆண்டு ஜனவரி 3ஆம் நாள்.
ஒன்றை உறுதி கொள்வோம் தோழர்களே, ஆசிரியர் தினம் என்பது இன்று மட்டுமல்ல, அம்மையாரின் பிறந்த நாளான ஜனவரி 3ஆம் நாள் கூடதான். அம்மையார் கனவு கண்ட அந்த சமத்துவ சமுதாயம் நமக்குள் மலர வேண்டுமென்றால் ஓடப்பராகிருக்கும் ஏழையப்பர் உடையப்பர் ஆகிவிட்டால் ஒரு நொடிக்குள் ஓடப்பர் உயரப்பர் எல்லாம் மாறி உப்பப்பர் ஆகிடுவார் உணரப்பாணி என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ஆ. சிபிச்சோழன். நன்றி, வணக்கம்.